அந்த குடும்பத்திடம் தனியாக நாம் பேசினோம். அவர்கள் கூறிய தகவல் மிரள வைத்தது. அந்த இளைஞன் விபத்தில்தான் உயிரிழந்தான் என்பதை தாங்கள் சொல்லவில்லை என்றும், குறிப்பாக காதில் ரத்தம் வழிந்தது பற்றி சொல்லவே இல்லை என்றும் கூறியவர்கள் இவை எப்படி வடிவாம்பாளுக்கு தெரிந்தது என்பது ஆச்சரியமாக இருக்கிறதென்றும் சொன்னார்கள்.
என் தம்பி இறந்துட்டாங்க. சரி, அதனால் சரி வந்து பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். பேர் மதன்குமார், ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. இங்கே வந்து இவங்ககிட்ட பேசினா தம்பிக்கிட்ட பேசலாம்னு நினச்சி தான் வந்தோம். இங்கே வந்து அவங்க நல்லா இதாக பேசினாங்க. எங்கள் ஃபேமிலி பேர் எல்லாத்தையும் சொன்னாங்க. நாங்கள் அவங்ககிட்ட எந்த டீட்டெயில்ஸுமே தரல. எங்கள் 5 தலைமுறையோட பேர் எல்லாமே சொன்னாங்க. இறந்தவங்க பேர், இருக்கவங்க பேர், நாங்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்கோமோ அவங்க பேர். பட் ஆனால் நாங்கள் எந்த டீட்டெயில்ஸுமே தராமல் தான் வந்திருக்கோம். இங்கே என் பேர் கூட அவங்ககிட்ட சொல்லலை. ஆனால் கரெக்டாக அவங்க எங்கள் பேர் சொல்லி கூப்பிட்டு பேசினாங்க. தம்பி பற்றி எதுவுமே கேட்கல. அவங்களா வந்து தம்பியாக தான் பேசுனது எங்ககிட்ட. எப்படி இறந்தது என்னாச்சுன்னா அவங்கள தான் தெளிவாக நல்லா சொன்னாங்க. எதுவுமே நாங்கள் ஒரு வார்த்தை கூட வாய் திறக்க கிடையாது. இதனால தான் இறந்தாங்க, இப்படி தான் ஆக்சிடெண்ட் ஆச்சு, நாங்கள் எங்கேருந்து வரோம், ஊர் பேர் மட்டும்தான் கேட்டுட்டாங்க. டேட் டைம் வந்து புக் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே எங்கள் டீட்டெயில்ஸ். தம்பி இப்படி விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்கே தெரியலையாம்மா எங்களை விட்டுட்டு போனது. ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க.
அருள்வாக்கு கேட்பவர்கள் பெரும்பாலும் அவர் சொல்வது சரியாகவே இருக்கிறது என்று கூறிய தகவல் வியக்க வைக்கிறது.
ஆவியில் இப்போ வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாமி இங்கே குறி சொல்கிறாங்க. அவரை பார்க்கலான்னு வந்தோம். இங்கே வந்த உடனே இதுக்கு முன்னாடி குறி சொன்னாங்க. நாங்கள் நல்லா ஃபேமிலியோடு கேட்டோம். ஃபேமிலியோட கேட்கும்போது அவங்க குறி கேட்கும்போது அவங்க ஃபேமிலி இறந்து போனவங்களை பற்றி அப்படியே ஆக்ஷனாக எந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இல்லாமல் அவங்களே சொல்ல ஆரம்பித்தாங்க. சரி, அதெல்லாம் பார்க்கும்போது இவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் அவங்க ரிலேஷன் பேரை இவங்களே கூப்பிட்டு இவங்களே குறி சொல்லி கூப்பிட்டு வர வச்சு அவங்க செத்தவங்களை வர வச்சு நல்லா பேசினாங்க. அவங்க எப்படி இறந்தாங்க, எப்படி போனாங்கன்ட்டு பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களே ஆக்ஷன் காமிச்சாங்க. உயிர் போகிற மாதிரி எல்லாம் ரிலேஷனாக அவங்க எல்லாரையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பேசினாங்க. எனக்கும் நம்பிக்கை வந்திருக்கு, பார்க்க வந்திருக்கேன்.
டி புதூரில் மட்டுமல்லாமல் இவர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும் அத்திமலைப்பற்று என்கின்ற ஊரில் அருள்வாக்கு கூறி வருகிறார். இதுதான் வடிவம்பாளின் பூர்வீக ஊர் என்று சொல்லப்பட்டது. வடிவாம்பாள் எப்படி இதுபோன்ற சக்தியை பெற்றார் என்பதை தெரிந்து கொள்ள அவரிடம் பேசியபோது அவர் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தது ஆச்சரியமான தகவலாக கிடைத்தது. அருள்வாக்கு கேட்க வந்தவர்களில் ஒருவரது நாடி பிடித்து மருந்து எழுதி கொடுத்ததை பற்றி கேட்டபோது தான் மருத்துவமனையிலும் பணிபுரிந்து இருப்பதாக வடிவாம்பாள் கூறினார்.
நான் பிஏ பிஎட்டுமா, டிகிரி தான். நான் டாக்டருக்காக படிச்சிருக்கேன். ராமச்சந்திராவில் தான் ஒர்க் பண்ணேன் 25 இயர்ஸ்க்கு முன்னாடி. டீச்சர் ஒர்க்கும் போச்சு, அந்த ஒர்க்கும் போயிடுச்சு.
ஆசிரியர் வேலையை விட்டுவிட்டு சுமார் 25 ஆண்டுகளாக இந்த அருள்வாக்கு சொல்லும் பணியில் ஈடுபட்டு வருவதாக கூறுகிறார். தனக்கு 4 வயதிலிருந்தே அம்மனின் சக்தி கிடைத்துவிட்டதென்றும், பிறகு திருமணமாகி 2 குழந்தைகளும் பிறந்த நிலையில் மீண்டும் தனக்கு அம்மனின் சக்தி வந்ததாகவும் சொல்கிறார். வாடகைக்கு குடியிருந்த வீட்டில் பாம்பு புகுந்து இதை தனக்கு உணர்த்தியதாக சொல்லுகிறார்.